Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இது உடனடியாக நம்ம டக்குன்னு இந்த ஊறுகாய் செஞ்சு டக்குன்னு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துலாமா? ஒரு முழு மாங்காவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும்னா நீங்கள் புளிப்பாக இருக்கிற மாங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த மாங்காய் புளிப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த மாங்காவை நல்லா பீஸ் பீஸாக துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சக்தி வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இருந்தால் ஸ்பூன்லேயும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரியட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலை, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மசாலா மாங்காவை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காமல் ஸ்டவ் மட்டும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சூட்லேயே வந்து மாங்காய் வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் வாசனையும் போயிடும். இல்லைன்னா மாங்காய் ரொம்ப வெந்துச்சுனாலும் நல்லா இருக்காது. இப்படி சாப்பிடும்போது நல்லா கருக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாவை நீங்கள் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வினிகர் தேவைப்படாது. நீங்கள் இதை ஒரு வாரம் மேலே வச்சு சாப்பிட்ணும் அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் வினிகர் மறக்காமல் ஊற்றிக்கோங்க, கெட்டு போகாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்டியாக இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரெடி. இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்குள்ள வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.